அவர்களுடைய அறுபதாவது கல்யாணம் நீங்கள் அதுக்காக கலந்து கொண்டிருக்கிறதா கூட்டணியில யாரோட அதாவது நான் பலமுறை முன்னூத்தி அறுபது டிகிரி நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தோட கூட்டணி நிலைப்பாடு பற்றி முறை சொல்லியிருக்கேன் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உறுதியாக திமுகவை மக்கள் நலன் கருதி அந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக செயல்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் உங்க சந்தேகத்துக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது நீங்கள் யார்கிட்ட கேள்வியை கேட்கணுமோ அவங்கள்ட்ட தான் நீங்கள் கேட்கணும் உங்களுக்கு தெரியும் நான் ஏற்கனவே எந்த கூட்டணியில் இருக்கேன் இருபத்தி நாலு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் இதே இடத்துல இருந்து தான் பாராளுமன்ற பொது தேர்தலில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனால்தான் இந்தியாவிற்கும் இந்தியாவின் நலத்தை பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சொல்லி அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு சொல்லி இங்கே தான் நான் உங்கள் முன்னணியில் தான் அந்த ஆதரவே தெரிவித்தேன் நான் வந்தேன் சென்னையில் அப்பொழுது நண்பர் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தப்ப மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் முன்னாள் மத்திய அமைச்சர் விபி சிங் சிங்கும் வந்திருந்தப்ப நான் இங்கே கூட்டத்துக்கு வந்திருந்ததினால போக முடியல அப்போ நான் சொன்னேன் அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த தேர்தலில் உறுதியாக சேர்ந்த போகுது அதை பற்றிலாம் நீங்கள் தான் ஊடகத்தைச் சேர்ந்த நண்பர்களாக அரசியல் வல்லுநர்கள் தான் பயிற்சி சொல்லுவோம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் அதை வந்து இன்றைய வந்து நாகரிகமாக இருக்காது அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தாளிக்கு தங்கத்திட்டம் அதை வந்து ஏழை எளிய மக்களுக்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு இல்லை தங்கத்தோட விட விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு வருகின்றன அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு தாலிக்கு தங்கத்தை தான் கொண்டு வந்தாங்க அது எல்லாராலும் பாராட்டப்படுகின்றன தான் அதை இந்த ஆட்சியில் கிடப்பில் போட்டாங்க அது உறுதியாக எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க துறைகள் உறுதியாக அதை செயல்படுத்த தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கிறது சந்தி சிரிக்கிறதுங்கிறது தொடர்ந்து எல்லோருக்கும் தெரியும் பொதுமக்கள் வெளியில் செல்வதற்கே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை காவல்துறை மக்களுக்கு பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய துறையே இன்றைக்கு விசாரணை என்ற பெயரில் கொலைகள்லாம் நடைபெறுகிறது திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் சட்டம் ஒழுங்கு விடுங்கிறது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இதையெல்லாம் என்ன ஒரு ஆறு ஏழு மாதம் வைத்து இதெல்லாம் சரி செய்யப்படும் நாங்கள் சொல்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டு மந்திரி சபை தமிழ்நாட்டில் இந்த முறை அமையும் திமுகங்கிற தீஎக்தியை வீழ்த்தி எங்களது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சினா பங்கு பெற அனைத்து கட்சிகளும் அதில் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு பெறவா ஒரு நிலவை இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் வளர்ப்பார் காவல்துறை அது செயல்பட்டு அந்த குற்றவாளியை கண்டிப்பாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணினாலே அதுக்கு என்ன அர்த்தங்கிறது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலில் மத்தியில் மோடி அவர்கள் பிரதமரானப்போ அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து மந்திரி சேவை அமைத்தார்கள் அதே தான் தமிழ்நாட்டிலே கூட்டணி மந்திரி சபை உருவாக்கும் இதைதான் இந்த கூட்டணியை திமுக விழுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட்டணியை பலப்படுத்தி வருகிற மாண்புகள் அமித்ஷா அவர்கள் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள் இந்த கேள்வியை சரி அமித்ஷா அவர்கள கேட்க இல்ல ஒன்று அனுமதியெல்லாம் கேட்கறேன் அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அவர் சொல்றது காரணமே மக்கள் அவர்களோட திமுக இல்லை ஸ்டாலினோட இல்லைங்கிறத புரிஞ்சுட்டு தான் அவர்கள் போல பேசி வருகிறாங்க உண்மையில் திமுக அச்சத்தில் இருக்கு எங்களது கூட்டணி பலப்படுவதை பார்த்து அச்சத்தில் இருக்கு உறுதியாக இந்த தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும் மகளிர் உதவித்தொகை ஆயரூபா கொடுக்குறாங்க அதில் நாற்பது சதவீதம் பேருக்கு தான் சென்றடையுதுங்கிறது தான் மக்களுடைய என்ன போனாலும் சொல்கிறாங்க தேர்தல் வர்றதுனால அதில் இன்னும் அதிகப்படுத்தலாம்னு பார்ப்பாங்க ஆனால் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க உங்கள் குடும்பத்துக்கு ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு விலைவாசி உயர்வு நீங்கள் பார்த்திங்கன்னா மின்கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு பால் பொருட்கள் விலை உயர்வு இது போல் பல விலைவாசி உயர்வுனால இந்த ஆட்சியால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியறதுனால ஒரு குடும்பத்துக்கு குறைந்தது ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபா இந்த அரசாங்கம் கூட கொடுத்தா தான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கே இன்ஃபேக்ட் இருக்குது கொஞ்சம் பொறுமையானங்க இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கு எங்கள் கூட்டிய கூட்டணி உறுதியாக பலப்படும் உறுதியாக திமுகவை நாங்கள் நீங்கள் எங்களுக்காக இவ்வளோ தூரம் திரும்ப திரும்ப கேட்குறீங்களே தவிர இந்த ஆட்சியை பற்றி இந்த மக்கள் விரோத ஆட்சி இங்கே போதை மருந்து கலாச்சாரம் நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கு கூட பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு போதை மருந்து சந்தையாக மாறி வருகிறது யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை இளைஞர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க ஆனால் கூலிப்படைகள் தான் உருவாகிக்கிறது இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரத்தால் தான் கொலைகள் நீங்கள் இப்போ கூட நண்பர் கேட்டார் அடிக்கடி கொலைகளுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதில் போதை மருந்து தான் அதிக காரணமாக இருக்குது யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை மூன்று வயது பால்வாடி பள்ளிக்கு செல்கிற குழந்தையிலேருந்து எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் கொடுமைக்கு உள்ளாகிறாங்க இது போன்ற ஒரு இதுவரை சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடைபெறவில்லை என்று மக்கள் எல்லா செல்கிற இடங்கள்லாம் இங்கே சொல்கிறாங்க இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக நாங்கள் முயற்சி செஞ்சுக்கிறோம் அதை டைவெர்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கறது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் இரநூத்தி பத்து இடங்களில் உறுதியாக திமுக கூட்டணி தோற்கப் போகுது அதுதான் திரு சண்முகம் அவர்கள் பேசுகிறப்பே தெரியுது என்ன சொன்னார் கம்யூனிஸ்ட் தலைவர் சிபிஎம் தலைவர் தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாமல் மக்களை நாம் சந்திக்க முடியாதுன்னு சொல்கிறேன் தனிநபர் வருமானம் அதிகரித்திற்கு இது தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் காரணம் கிடையாது அது இந்தியாவில் நடைபெறுகின்ற ஒரு மக்கள் வளர்ச்சிக்கான திட்டங்கள் அனுமதினால தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருவான் அதிகரித்து இருக்குது இந்த ஆட்சியில் என்ன வெளிநாட்டிலேருந்து முதல்நிலையில கொண்டு வந்தாங்க எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு என்ன அதில் அதனால் பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு வேலைவாய்ப்பை என்ன உருவாக்கியிருக்காங்க அரசு ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் பழங்களில் எவ்வளவு அரசு பணிகள் காலியாக இருக்குது அதெல்லாம் பள்ளிகள்லேயும் ஆசிரியர் பணியிடங்கள்லாம் காலியாக இருக்குது அதையெல்லாம் நிரப்புவதற்கு எந்த பயிற்சியும் இல்லை ஒரு குடும்பம் மாத்திரம் இந்த ஆட்சியில் செழிப்பார் அதாவது இல்லை உண்மையிலே அன்வர் ராஜா அவர்கள் எனது பழைய நண்பர் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டராக எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர் அவர் அம்மா அவர்களின் தீவிர விசுவாசியாக இருந்தவர் அவர் திமுகவுக்கு போனது ஒரு ந நண்பராக எனக்கு வருத்தம் அளிக்கும் திமுக கூட்டணி கட்சிகள் தாவர கட்சிகள் நான் வந்து மற்றவர்கள் பேசுவதற்கு பற்றி அதுக்கெல்லாம் நீங்கள் நீண்ட வந்து கேள்வி கேட்டு இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கிற நிலமையை மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற கூட்டணியில் நீங்கள் ஏதாவது வார்த்தைகளை சொல்லி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த விரும்பினால் உறுதியாக அதற்கு நான் பதில் அளிக்கப்படும் அதனால் ஒரு கட்சி மாநாடு நடத்தினா அவர் யாரார் அழைக்கிறாருன்னு பாருங்கள் நீங்கள் செப்டம்பர் நாலாம் தேதி அவர் யாரை மாநாட்டுக்கு அழைக்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட இந்த கல்விக்கள் அவர் வந்து தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார் அதை பற்றி நம்ம முழுதாக தெரிஞ்சுக்காமல் நான் பதில் சொல்கிறது நல்லாயிருக்காரு தானே